அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணி கடிகை பதிவேற்றம் பதினாலு, செய்யுள் பன்னிரண்டு. எது எதெல்லாம் துன்பத்தை தரும், எது எப்படி துன்பத்தை தரும் என்று சொல்லுகிற செய்யுள். பல்லினான் நோய் செய்யும் பாம்பெல்லாம், கொல் களிறு கோட்டால் நோய் செய்யும், குறித்தாரை ஊடி முகத்தான் நோய் செய்வர் மகளிர், முனிவர் தவத்தால் தருகுவர் நோய். பாம்பு தன்னுடைய பல்லினால் பிறருக்கு கெடுதலை தரும். கொல்லும் தன்னுடைய காலை தன்னுடைய கொம்பால் மற்றவர்களை துன்புறுத்தும். மற்றவர்களோடு சேர்ந்து பழகி தன் உடலை அழகை காட்டி பெண்கள் துன்புறுத்துவர். முனிவர்களோ பிறரை சபிப்பதால் துன்பத்தை கொடுப்பர் என்று சொல்லுகிற செய்யுள். பாம்புக்கு பல்லிலே விஷம், காளைக்கு கொம்பிலே பலம், மகளிருக்கு அவர்களுடைய அழகே பலம், முனிவருக்கு அவர்களுடைய தவமே பலம் என்கிற போது அவரவர்களுடைய பலத்தை வைத்துக் கொண்டு பிறருக்கு துன்பம் செய்வார்கள் என்பதனால் பாம்பு பல்லினால் கடிக்கும் என்றும், குதிரை காளை கொம்பினால் குத்தும் என்றும், மகளிர் தன் அழகால் மயக்குவர் என்றும், முனிவர்கள் தங்கள் தவத்தால் சபிப்பார் என்றும் சொல்லுகிற செய்யுள் இந்த செய்யுள். மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்ப்போம். பல்லினான் நோய் செய்யும் பாம்பெல்லாம், கொல் களிறு கோட்டால் நோய் செய்யும், உரித்தாரை ஊடி முகத்தான் நோய் செய்வர் மகளிர், முனிவர் தவத்தால் தருகுவர் நோய். நன்றி, வணக்கம்.